யத்ர யோகேஸ்வரः கிருஷ்ணः யத்ர பார்த்தோ தனுர்தரः தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிஹ த்ருவா நீதிர்மதிர்மம. அரசே, இங்கு நான் என்ன சொல்லப் போகிறேன்? எங்கு யோகேஸ்வரனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனும் எவ்விடத்தில் காண்டீவம் ஏந்திய அர்ஜுனனும் இருக்கிறார்களோ அவ்விடத்தில் மகாலட்சுமியும் வெற்றியும் ஐஸ்வர்யமும் நிலைத்த நீதியும் இருக்கும் என்பது என்னுடைய கொள்கை. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்மவித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுனசம்வாதே மோக்ஷசந்நியாசயோகோ நாம அஷ்டாதசோऽध्यायः. ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலாகிய ஸ்ரீமத் பகவத்கீதையின் மோக்ஷ சந்நியாச யோகம் என பெயர் படைத்த பதினெட்டாவது அத்தியாயம் நிறைவுற்றது. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீமத் பகவத்கீதை முற்றிற்று.